Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட மார்ச் 20 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு சத்யராஜோ அவங்க ஒய்ஃபு வராங்க. அதாவது சிந்து பைரவி இருக்காங்கல்ல, அவங்களோட அம்மா அப்பா வராங்க. அந்த டைமில் வந்து அவங்கள வீட்டு வாசல்லே நிற்க வச்சு, நீ இங்கே எப்படியா வந்து நிற்கிற, உனக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து, உன் பொண்ணு ரெண்டும் ஃப்ராடுங்க, உன் பொண்ணுக்கு எவ்வளோ தில்லு இருந்தால், எவ்வளோ ஃப்ராடுத்தன வேலையெல்லாம் தெரிஞ்சிருந்தா, என் பையனை எப்படிலாம் ஊர் முன்னாடி வச்சு ஏமாற்றி அசிங்கப்படுத்தி இப்படி வந்து கல்யாணம் பண்ணியிருப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அதுவும் அவளே போயிட்டு என் கார் டிக்கியில், அவனோட கார் டிக்கியில் உட்காந்துக்கிட்டு எப்படி ஒரு பிளானை போட்டு ஸ்கெட்சை போட்டு கல்யாணம் பண்ணிட்டா பாரு, செம்மையாக வளர்த்துருக்கியா, இதில் நீயும் பிளான் பண்ணியிருப்ப, நீயும் அதில் இருந்திருப்ப அப்படின்னு தான் தோணுது, நீ வந்து லேசுப்பட்ட ஆளெல்லாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க சத்யராஜ அப்படின்ட்டு இருக்க மகா வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது தெரிஞ்ச உடனே வந்து அதாவது உள்ளுக்குள்ளே வந்து ரெண்டு பேரும் உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இருக்கிறாங்க சிந்து பைரவி. அவங்க வெளியே வந்து பைரவி சும்மா இருக்க மாட்டான்னு நமக்கு கண்டிப்பாக தெரியும், சரியான ஆள், மகாக்கு சரியான ஆள் இவ தான் அப்படிங்கிற மாதிரி வந்து செம்ம கேள்வியெலாம் எடுத்து வச்சா அது எல்லாமே வந்து பொய்ன்னு தெரிஞ்சாலும் வந்து அவங்களுக்கு இப்போதைக்கு வந்து இதுதான் உண்மை அப்படின்ட்டு ஊரே நம்பிருச்சுல்ல. உங்கள் பையன் பெரிய யோகியனா எங்கள் அக்காவை காட்டுக்குள்ளேருந்து தூக்கிட்டு போயிருக்கிறான், பின்னாடி உட்காந்து வந்துட்டு இருந்திருக்கிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி மெசேஜ் அனுப்பிச்சிருக்கிறான். இதெல்லாம் வந்து சொன்னதில் அவளால் மகானால் வாயே திறக்க முடியல. அப்படி வந்து ஷட் பண்ணிட்டா, நோஸ் கட் பண்ணிட்டா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து அவங்க வராங்க, அதாவது பெரியம்மா வராங்கப்பா. அவங்க வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க உள்ள. எதுக்கு வாசல்லே நிற்க வச்சு பேசிகிட்டு இருக்கீங்க, வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போய் பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வந்து இன்னொரு சீன் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு சீனே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவி வந்து அந்த ஆஃபர் லெட்டரை காமிச்சு நான் வந்து போயே ஆகணும் அப்படின்னு தான் சொல்ல, கண்டிப்பாக நீ போகக்கூடாதுமா, ஒரு 5 வருஷம் கழிச்சு போய்க்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. நம்மக்கிட்ட இல்லாத காசா, நீ எதுக்கு கஷ்டப்பட்டு அங்கெல்லாம் போய் வேலை செஞ்சுட்டு இருக்கணும், அதை விட டபுள் மடங்கு காசு நான் தரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. அந்த மேட்ரை அப்படியே வந்து இந்த அப்பாட்ட சொல்ல, அவங்க அப்பாவும் ஆமாம் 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 இனிமேல் வந்து நீ வேலைக்கெலாம் போவேணா, எதுக்கு போய்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாரு. எதாக இருந்தாலும் வந்து உங்கள் அத்தைகிட்ட கேட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நானும் சொல்லிட்டேன் வேணாம் அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்களும் சொல்கிறாங்க. ஸோ அந்த கான்வர்சேஷன் பார்க்கறதுக்கு நமக்கு காமெடியாக இருந்தது, அவங்க சீரியஸாக தான் பண்ணிக்கிட்டாங்க. என்னடா இவ்வளோ கிரிஞ்சாக பண்ணிருக்கிறீங்களேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷம் கழிச்சு வேலைக்கு போய்க்குமா அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன், ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க பெருமையாக சொல்லிட்டுருக்காங்கன்றிருக்க, நான் வேலைக்கு போதான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தெரில, வெயிட் பண்ணி பார்த்துடலாம்ப்பா. கண்டிப்பாக வேலைக்கு போக மாட்டான் அப்படிங்கிறது தான். ஏன்னா வந்து அவள் போயிட்டா எப்படி வந்து கதை நகரும், ஸோ போகாமல் இருந்தால் தான் வந்து கதை நகரணுன்ட்டு இருக்க, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அவள் வேலைக்கு போவாளா மாட்டாளா அப்படிங்கிறத நினச்சிங்கன்னா ஏதாவது ஒரு ஐடியா இருக்கும்ல, அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.